பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஏற்றுப்பாசன விவசாயம் என்ற பெயரில் வரையறுக்கப்பட்ட நிலப்பரப்பை விட அதிகமான இடத்தில் Karnataka விவசாயம் செய்ய அனுமதிக்கக்கூடாது என்று Kaveri மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் தமிழக அரசு வலியுறுத்தியுள்ளது. Kaveri மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் எஸ் கே ஹெல்தர் தலைமையில் அந்த ஆணையத்தின் முப்பத்தி நான்காவது கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. அதில் தமிழகம், Karnataka, கேரளா மற்றும் புதுச்சேரி சார்பில் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தமிழக அரசு சார்பில் நீர்வளத்துறை செயலர் மணிவாசன், Kaveri தொழில்நுட்ப குழு தலைவர் சுப்பிரமணியன் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக நீர்வளத்துறை செயலர் மணிவாசன், இன்றைய கூட்டத்தில் அணைகளில் உள்ள நீர் இருப்பு, மழை அளவு மற்றும் பில்லிகுண்டாவில் வந்தடைந்த நீர் அளவு ஆகிய விவரங்கள் விவாதிக்கப்பட்டது. ஜூன் முதல் செப்டம்பர் வரையிலான காலாண்டில் உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி தமிழகத்திற்கு நூற்றி பத்தொன்பது புள்ளி நான்கு ஆறு டிஎம்சி நீர் மட்டுமே வர வேண்டும். ஆனால் இப்போது வரை இருநூற்றி இரண்டு டிஎம்சி நீர் வந்துள்ளது. இதில் அதிகமாக இருக்கும் உபரி நீரை உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி வழங்க வேண்டிய மாதாந்திர நீருடன் சேர்க்கக்கூடாது என்று வலியுறுத்தியுள்ளோம். அதேபோல ஏற்றுப்பாசன விவசாயம் என்ற பெயரில் வரையறுக்கப்பட்ட நிலப்பரப்பை விட அதிகமான இடத்தில் Karnataka விவசாயம் செய்ய அனுமதிக்கக்கூடாது என்பதையும் வலியுறுத்தினோம் என்று தெரிவித்தார். பின்னர் மேகதாது விவகாரம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், மேகதாது விவகாரம் என்பது Kaveri நீர் மேலாண்மை ஆணைய கூட்ட நிகழ்ச்சி நிரலிலேயே வராது, அது தொடர்பாக எந்த விவாதமும் நடைபெறவில்லை என்று கூறினார். மேலும் மேகதாது அணை விவகாரம் தொடர்பாக மத்திய நீர்வளத்துறையிடம் இருந்து எந்த தகவலும் இல்லை எனவும் அவர் விளக்கம் கொடுத்தார்.